2023ஆம் ஆண்டின் 49வது வாரத்தில் டிவி சீரியல்களில் TRP rating குறித்து இப்போது பார்க்கலாம். இன்றைய காலகட்ட மக்களின் முக்கிய பொழுதுபோக்கு அம்சமாக மாறிவிட்டது டிவி சீரியல்கள். இதன் காரணமாக அவ்வப்போது புதிய சீரியல்கள் வருவதும் பழைய சீரியல்கள் முடிவதும் தொடர்ந்து வருகிறது. ஆனாலும் சீரியல்கள் TRP ரேட்டிங்கை வைத்தே சீரியல்கள் மக்கள் மத்தியில் எந்த அளவிற்கு வரவேற்பை பெறுகிறது என்பதை கணிக்கிறார்கள. அந்த வகையில் இந்த ஆண்டின் 49வது வாரத்தில் டிவி சீரியல்களில் TRP rating குறித்து இப்போது பார்க்கலாம். இந்த பட்டியலில் சன் டிவியின் singapennae serial ஒளிபரப்பாக தொடங்கியதில் இருந்தே முதலிடத்தை பிடித்து வரும் நிலையில் இந்த வாரமும் 10.79 புள்ளிகளுடன் முதலிடத்தில் தொடர்கிறது. ரசிகர்கள் மத்தியில் தொடக்கம் முதலே நல்ல வரவேற்பை பெற்று வரும் கயல் சீரியல் 10.10 புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்திலும், சுந்தரி 2 சீரியல் 9.27 புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்திலும் உள்ளது. தொடக்கம் முதலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்த எதிர்நீச்சல் சீரியல் மாரிமுத்து போனதில் இருந்து TRP ரேட்டிங்கில் சரிவை சந்தித்து வரும் நிலையில் இந்த வாரம் 9.18 புள்ளிகளுடன் நான்காவது இடத்தை பிடித்துள்ளது. வானத்தைப் போல சீரியல் 8.88 புள்ளிகளுடன் ஐந்தாவது இடத்திலும், இனியா சீரியல் 8.05 புள்ளிகளுடன் ஆறாவது இடத்திலும் உள்ளது. ஆனந்தராகம் சீரியல் 7.37 புள்ளிகளுடன் ஏழாவது இடத்தில் உள்ள நிலையில் விஜய் டிவி ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று வரும் சிறகடிக்க ஆசை சீரியல் 7.21 புள்ளிகளுடன் எட்டாவது இடத்திலும், பாக்கியலட்சுமி சீரியல் 7.03 புள்ளிகளுடன் ஒன்பதாவது இடத்திலும், ஆஹா கல்யாணம் சீரியல் 6.61 புள்ளிகளை பெற்று 10வது இடத்திலும் உள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.